வணக்கம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரானது நடைபெற்று வருகிறது. இதில் 2 தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் 75 ஆண்டுகள் நிறைவடைந்ததை கொண்டாடும் விதமான அந்த விவாதத்தின் மீது பேசும் பொழுது அமித்ஷா அவர்கள் பேசிய பேச்சு தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைகளை கிளப்பி இருக்கிறது. இதற்காக நாடு முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்களையும் எதிர்க்கட்சிகளின் சார்பில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கர்நாடகா சட்டப்பேரவையிலுமே கூட நேற்றைய தினம் அம்பேத்கர் விவகாரம் பூதாகரமாக வெடித்திருந்தது. அதே போன்று விடுதலை சிறுத்தைகள், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் சார்பாக தமிழ்நாட்டிலும் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இன்று பார்த்தோம்னால் சைதாப்பேட்டை ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற கூட்டத்தின் இன்றைய அமர்வு கூடுவதற்காக அனைத்து எம்பிக்களும் நாடாளுமன்ற வாசலின் வெளியே கூடியிருந்த பொழுது அமித்ஷா அவர்களுடைய காரானது அந்த புறம் வந்து கொண்டிருந்தது. அமித்ஷா அவர்களுடைய காரை மறித்து எதிர்க்கட்சி எம்பிக்கள் கோஷங்களை எழுப்பி போராட்டங்களை செய்தனர். சிறிது நேரம் அந்த பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டிருந்தது. விஜய் சவுக் பகுதியில் ஏற்பட்ட இந்த போராட்டத்தினால் அந்த பகுதியில் சலசலப்பு ஏற்பட்டது. போலீசார் எம்பிக்களை தடுத்து நிறுத்தினர். அதன் பின்பு வேறொரு வழியாக அமித்ஷா அவர்களுடைய காரானது திருப்பி விடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அவை கூடியதற்கு பின்பு அமளியும் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று எதிர்க்கட்சி எம்பிக்கள் வெளியே நின்று கோஷங்களை எழுப்பினர், பதாகைகளை ஏந்தி அமித்ஷா அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும், மன்னிப்பு கோர வேண்டும் என்று கூறி இந்த கோஷங்களையும் அவர்கள் முன்னெடுத்தது குறிப்பிடத்தக்கது.